ஹலோ சந்திரகுமார் சாமியா? என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அவங்க வந்து வெளில போயிட்டாங்க வேற ஒரு பொண்ணோட.
அந்த பிரசன்னத்தில் வந்து அவருக்கு என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிறத பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அவருக்கு பூஜை பண்ணி வர வைக்கிறேம்மா.
பண்ணிவிட்றோம் சாமி. ம்.
பிரசன்னம் பார்த்தோம், அவர் தவறான சவகாசத்தில் இருக்கிறது உண்மைதான். எப்படி செய்யணுங்கிறது தான் இந்த காணொலி. இப்போ பெண் பொம்மைக்கும் ஆண் பொம்மைக்கும் உங்களுக்கு நான் வித்தியாசம் காமிக்கிறேன். ஆண் இப்போ இந்த வசிய மை இருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சம் போல எடுத்து மிக முக்கியமான விஷயம் இருக்கோம். இதை தான் அந்த பொண்ணுக்கு நம்ம அனுப்ப போகிறோம்.
ஒரு நாள் தான் சாமி வச்சேன், அடுத்த நாளே ஃபோன் அடிச்சிட்டாரு சாமி. கண் கூட நேர்ல இதான் ஃபர்ஸ்ட் தடவையே பார்க்குறேன்.
சரிம்மா.
ஹலோ சந்திரகுமார் சாமியா?
ஆமாம்மா, சொல்லுங்கம்மா.
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன் சாமி.
ஆ சரிம்மா.
என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அவங்க வந்து வெளில போயிட்டாங்க வேற ஒரு பொண்ணோட.
ஆ சரிம்மா.
என்னால் வந்து உங்களை நேர்லையும் வந்து பார்க்க முடியலை. அதனால எனக்கு ஏதாச்சும் நீங்கள் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர் எனக்கிட்ட வர மாதிரி பண்ண முடியுமா சாமி?
ம், தாராளமாக பண்ணலாம்மா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
முதல்ல வந்து உங்களுடைய ஃபோட்டோ பேர், உங்கள் வீட்டுக்காரோட ஃபோட்டோ பேர் அனுப்பணும்.
சரி சாமி. சரி சாமி.
அனுப்புனீங்கன்னா இங்கே நான் பிரசன்னம் பார்ப்பேன்.
சரி சாமி.
பிரசன்னம் பார்க்குறதுக்கு நீங்கள் ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும், ஆயிரத்தி ஒரு ரூபா.
சரி சாமி, பண்ணி விட்றோம் சாமி.
அந்த பிரசன்னத்தில் வந்து அவருக்கு என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குங்கிறத பார்த்துட்டு நான் கண்டிப்பாக அவருக்கு பூஜை பண்ணி வர வைக்கிறேம்மா.
ம். சரி சாமி. நான் நேரில் வரணும்னு இல்லை இல்லை சாமி, ஆனால் நேரில் என்னால் வர முடியல. ஃபோன்லேயே நீங்கள் பேசி எனக்காக பண்ணி தந்துடுங்க.
இல்லை, இதுக்கு போய் நீங்கள் நேரில் வரணும்னு அவசியம் கிடையாதும்மா. இப்போ தூரமாக இருக்கிறவங்க பொம்பளை பிள்ளைங்களா இருக்கும்பொழுது நம்ம யாரையும் வர சொல்கிறது இல்லை.
சரி சாமி.
அந்த ஃபோட்டோ மற்ற விஷயங்களை வாங்கிக்கிட்டு இங்கே நம்ம பண்ணிடுவோம்.
சரி சாமி. நான் உங்களுக்கு இப்போ வாட்ஸ்அப் நம்பர் தானே சாமி இது?
நீங்கள் எனக்கு எனக்கு அனுப்பிச்சி வைங்க. என்ன? ஆமாம், இது எனக்கு வாட்ஸ்அப் இருக்குமா இந்த நம்பரில்?
ஃபோட்டோ பேர் ரெண்டும் அனுப்புனா போதுமா சாமி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுடைய ஃபோட்டோ பேர், அவருடைய ஃபோட்டோ பேர் எனக்கு அனுப்புங்க.
ம்.
அனுப்புனதுக்கு பிறகு பிரசன்னம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.
சரி சாமி.
அதுக்கு பிறகு எவ்வளோ ரூபா வருங்கிறத சொல்கிறேன்.
சரி சாமி.
நீங்கள் ஜிபே பண்ணுனா போதும். இங்கே பூஜை பண்ணி உங்களுக்கு ஒரு பொருள் ஒன்று கொரியரில் அனுப்புவேன்.
சரி சாமி. சரி சாமி.
நீங்கள் அதை மட்டும் பயன்படுத்துங்க.
ஆ.
அஞ்சுலேருந்து ஏழு நாள் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட வந்துடுவார்.
சரி சாமி. சரி சாமி.
சரியா?
சரி சாமி.
ஓகே, நல்லது.
எனக்காக இதை மட்டும் பண்ணி கொடுங்க சாமி.
கண்டிப்பாக செஞ்சு தரேம்மா, கண்டிப்பாக செஞ்சு தரேன்.
சரி சாமி, நன்றி சாமி. இந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
ஓகே, நல்லதும்மா, நல்லது நல்லது நல்லது. அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N N சந்திரகுமார். இன்றைக்கி நம்ம என்ன அந்த காணொலியில் பார்க்க போகிறோம்னா, திருச்சியிலேருந்து நமக்கு ஒரு பொண்ணு காலையில் ஃபோன் பண்ணாங்க.
அந்த பொண்ணோட வீட்டுக்காரு ஒரு ஆறு மாத காலமாக சரிவர வீட்டுக்கு வர்றதில்ல, மனைவி கூட இணக்கமாக இருக்கிறதில்ல, வேறு பெண்ணு கூட சபகாசத்தில் இருக்கார். அந்த பொண்ணு நமக்கு ஃபோன் பண்ணி, சாமி எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ரெண்டு பேரோட ஃபோட்டோ அனுப்ப சொன்னேன். பிரசன்னம் பார்த்தோம். அவர் தவறான சவகாசத்தில் இருக்கிறது உண்மைதான். இப்போ அந்த பெண்ணுக்கிட்டேருந்து பிரித்து அவருடைய மனைவி கிட்ட சேர்க்க போகிறோம். அந்த பூஜையை தான் உங்களுக்கு படம் பிடிச்சி காணொலியை வெளியிடுறோம். வசியம் எப்படி செய்யப்படுது, எப்படி செய்யணுங்கிறது தான் இந்த காணொலி. இதில் வந்து செய்முறை விளக்கத்தோடு காமிக்கிறோம். எப்படி எப்படி வசியம் பண்ணுறோம், வசியம் எப்படி செய்யப்படுது, வசிய பூஜைன்னா எப்படி நடக்குது அப்படிங்கிறத தான் நம்ம செய்கிறோம். சரியா?
பாப்பா போயிட்டாளா?
இப்போ அந்த திருச்சியிலேருந்து அந்த பொண்ணு நமக்கு ஃபோன் பண்ணுச்சு இல்லையா? ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பிரசன்னம் பார்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை பிரசன்னம் பார்க்க போகிறோம். பிரசன்னம்னா என்ன, பிரசன்னம் எப்படி பார்க்கப்படுது, சரிங்களா? அந்த சில பேருக்கு பிரசன்னம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பிரசன்னம்னா என்ன, பிரசன்னம் எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறத இப்போ அதையும் அதையும் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். சரிங்களா? இதான் முத்து. சரிங்களா? சோபி முத்துன்னு சொல்கிறது, நம்ம முத்து போட்டு பார்க்குறதுன்னு சொல்கிறது, இதோட பேர் சோபி. சரிங்களா? ரெண்டு நாலு அஞ்சு, நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி. எப்படி? நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி, பிரபஞ்சம் துணையாக இருக்குது.
ஹலோ ஹலோ, பாப்பா காலேஜ் வந்துட்டாளா?
ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது நவகிரகம் கரெக்டாக இருக்குது.
ஆ சரி, ஃபோன் போகலையே, அதான் கேட்டேன்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நவகிரகம் கரெக்டாக இருக்குது.
ஆ சரி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு குலதெய்வம் கரெக்டாக இருக்குது. முதல்ல அவங்களுக்கு நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி பிரபஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டாவது நவகிரகம் கரெக்டாக இருந்துச்சு. மூணாவதாக குலதெய்வம் கரெக்டாக இருக்குது. இதுதான் பிரசன்னம் பார்க்குறது. அப்போ அந்த பூஜை வந்து வெற்றி பெறும், ஈஸியாக பலிதமாகும் அப்படின்னு பார்க்குறது இதான் இதான் பிரசன்னம் பார்க்குறதுன்னு பேர். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, ஒரு பெண் பொம்மை ஒரு ஆண் பொம்மை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மாவு பச்சரிசி மாவு. இதில் என்னென்ன கலந்துருக்குன்னா பச்சரிசி மாவு, பட்டாணி மாவு, கோதுமை மாவு, உளுந்து மாவு, தெனை மாவு, அரிசி மாவு, இப்படி பல பொருள்கள் சேர்த்து இந்த மாவை பிணைஞ்சிருக்கோம்.
பொம்மை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கணும். இப்போ பெண் பொம்மைக்கும் ஆண் பொம்மைக்கும் உங்களுக்கு நான் வித்தியாசம் காமிக்கிறேன். ஆண் பொம்மை எப்படி இருக்கும், பெண் பொம்மை எப்படி இருக்குங்கிறத வந்து நான் உங்களுக்கு வித்தியாசம் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் பெண் பொம்மை செஞ்சுட்டேன். பெண் பொம்மைக்கு வந்து இந்த நெஞ்சு பகுதி இருக்கும், சரிங்களா? இப்போ அடுத்தது ஆண் பாவை செய்கிறேன். ம் பெண் பாவை செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து ஆண் பாவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆண் பாவைக்கு வந்து நெஞ்சு இருக்காது, பெண் பாவைக்கு வந்து நெஞ்சு இருக்கும். அதுதான் அதில் வர்ற வித்தியாசம். இந்த மாதிரி ஒரு வாழலையில் ரெண்டு பொம்மை செஞ்சுக்கோங்க. பொம்மை செஞ்சுட்டு இது என்ன கிழமை செய்கிறோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நிறைஞ்ச வெள்ளி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வசிய பூஜை வந்து வெள்ளிக்கிழமை பண்ணுறது தான் நல்லது. அதனால வந்து இன்றைக்கி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை காலை நேரம் அந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து சரியாக மணி எட்டரை ஆ எட்டரை மணிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி காலை நேரம் பயன்படுத்துங்க. ஏன் அப்படின்னா அந்த சூரிய பகவான் வந்து எப்படி உங்களுக்கு மேலே நல்லா போகிறாரோ அந்த மாதிரி இந்த காரியமும் மேலோங்கி நிற்கும். அஷ்டமா சித்து வசிய வேலையெல்லாம் காலையில் செய்யணும், சில துஷ்ட வேலைகள்லாம் சாயந்தரம் நேரம் செய்யணும். ம் பெண் பொம்மைக்கு நெஞ்சு இருக்கும், ஆண் பொம்மைக்கு நெஞ்சு இருக்காது. கட் பண்ணிக்கோங்க இந்த குங்குமம். ஆண் பாவை பெண் பாவை செஞ்ச உடனே என்ன பண்ணணும்னா குங்குமத்தால் அதுகளுக்கு கண் வைக்கணும். இப்படி குங்குமத்தால் கண் வச்சுட்டு இப்படி நெஞ்சில் கொஞ்சம் இப்படி வச்சு காலில் கொஞ்சம் கையில் கொஞ்சம் இப்படி குங்குமத்தாலேயே இப்படி பொட்டு மாதிரி வச்சுக்கோங்க. கையில் கொஞ்சம் நெஞ்சில் கொஞ்சம் கண் இப்படி குங்குமத்தாலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. இப்படி டிஸ்டர்ப் இல்லாமல் இப்படி ஓரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மல்லிப்பூ இந்த மாதிரி பூ போடுங்க. பூ போட்டுட்டிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க, இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி ஏற்ற மாதிரி ரெண்டு வாழை போடுங்க. இப்படி வாழை போட்டு பழம் பழம் வைக்கிறீங்களா? தேங்காய் தேங்காய் வச்சிட்டிங்களா? எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் வச்சிட்டிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க, கிளறான சாம்பிராணிங்க, பாதாம் பருப்பு வைங்க, முந்திரி பருப்பு, திரவியத்தூள், கிசுமிசு பழம், ரவாவுடைய கற்கண்டு, திருநீர் பாக்கெட்டு, சிவனார் தைலம், மலைவேம்பு தைலம், அத்தரு, கோரோசனை, சவ்வாது, அரகஜா புனுகு, இதெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க? பேரிச்சை, பேரிச்சை வைங்க. வெள்ளை சக்கரை பயன்படுத்துங்க. நான் நாட்டு சக்கரை பாருங்க, நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்க? பொட்டுக்கடலை. இது பாருங்க, பொட்டுக்கடலை வைங்க, பொட்டுக்கடலை வைங்க. அடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா அவல் வைங்க. அவல் எல்லாம் நெய்வேத்தியம் வைக்கணும். எல்லாம் கவனமாக பாருங்கள், தவறுதலாக பண்ணிடாதீங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்க? அவல் வைங்க. அவல் அவல் வச்சுட்டீங்களா? அடுத்தது என்ன பண்ணுறீங்க? ஜாமான் வந்து நீங்கள் நிறைய வாங்கினா தான் பண்ண முடியும். இந்த மாதிரி பஞ்சவர்ண நூல் வேணும். பச்சை, சிவப்பு, ரோஸு, நீலம், மஞ்சள், பஞ்சவர்ணம். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமிக்கு பஞ்சவர்ண நூல் வைக்கணும். அது எப்படி கட்டுறேன்னு சொல்லித்தரேன். பஞ்சவர்ண நூல் வைக்கணும். அடுத்தது விளக்கு போடுறதுக்கு எண்ணெய் வச்சுக்கோங்க. அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் பயன்படுத்தணும். இங்கே பாருங்கள், அச்சு வெல்லம் வைங்க. அச்சு வெல்லம் நீங்கள் நிறையாவே வைக்கலாம். அடுத்தது கற்கண்டு. இதை பாருங்க, கற்கண்டு வைங்க. கற்கண்டு வச்சிங்களா? கற்கண்டு வச்சு முடிச்சதுக்கு பிறகு இந்த தகடு எடுத்து கட் பண்ணி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆறுக்கு ஆறு செப்பு தகடு. இதுக்கு பேர் தான் ஆறுக்கு ஆறு செப்பு தகடுன்னு சொல்கிறது. இந்த பாருங்க, ஆறுக்கு ஆறு செப்பு தகடு எடுத்துக்கங்க. இப்படி ஆறுக்கு ஆறு செப்பு தகடு எடுத்துட்டு ஒரு பேடு ஒன்று வச்சுக்கோங்க. இப்படி வந்து வச்சுட்டு அந்த திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணினுச்சுல, அதோட அம்மா பேர் அதை என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் காமிக்க விரும்பலை அம்மா பேர்.
அந்த பொண்ணோட பேர், அடுத்தது அவங்க வீட்டுக்காரர் பேர், அந்த வீட்டுக்காரோட அம்மா பேர், குலதெய்வம், ராசி நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த்து. இப்போ போட்டோம்ல, பின்னாடி வந்து அந்த காளியோட எந்திரம் இப்படி சக்கரை மாதிரி போட்டு சூளம் போட்டு காளி துணை எழுதிட்டீங்களா? நற்பவி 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 எழுதிட்டோமா? இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து இந்த வசிய மையம் இது பண்ணுறேன், வசிய மையம் அதில் வைக்கிறேன். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயத்தை காமிக்கிறேன். இந்த தைலத்தை எடு. இப்போ இந்த வசிய மையம் இருக்கு இல்லைங்களா, இதை கொஞ்சம் போல் எடுத்து இந்த தகட்டில் தடவுறேன். தகட்டில் தடவுனதுக்கு பிறகு இதை என்ன பண்ணுறேன், மூடிடுறேன். மைட்டப்பா வந்து இப்படி மூடிடுறோம். மூடி வச்சுட்டு மிக முக்கியமான விஷயம், காக்கா தைலம். பார்த்துங்க, இந்த இருக்கா, இதுதான் காக்கா தைலம். இருக்கு பாருங்க, காக்கா தைலம் இருக்கு இல்லையா? இந்த காக்கா தைலத்தை என்ன பண்ணணும்னா, இந்த பொம்மையில் கொஞ்சம் போல், இந்த பொம்மையில் கொஞ்சம் போல், இந்த தகடு இருக்கு இல்லையா, இதில் வந்து ஃபுல்லாக தடவுறோம். இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லாக தடவுறோம். இந்த பாருங்க, இப்படி தடவிட்டு இந்த இலை வந்து மா இலை, மா இலையால் தான் இதை நம்ம எடுக்கணும். இப்படி தடவுறோம். தடவிட்டு இங்கே வைக்கிறோம். வச்சாச்சா? இங்கே வா. இப்போ என்ன செய்கிறோம், கற்பூரம் எடுத்துக்கிறோம். கற்பூரம் வந்து எடுத்துக்கங்க. கற்பூரம் எடுத்துட்டு இந்த தகடு இருக்குல்ல, அது மேலே இந்த கற்பூரத்தை வைங்க. வச்சு இப்படி ஏற்றுங்க. இந்த கற்பூரத்தை ஏற்றியாச்சா? கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த தாயை நல்லா கும்பிட்டுக்கோங்க. ஓம் மயான காளிய நமக, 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 ஓம் மயான காளிய நமக. நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த குற்றங்களை மன்னித்து இந்த வசிய வேலையை உடனே செய்து கூடம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் நல்லா தெரிஞ்சுங்க. நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமசக்தி விநாயக சர்வகரகர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய சர்வராஜ வசீகரண சர்வஜனாதன திரிவிஷ விஷயாகுருஷனாய அமுகும்பட் சுவாக. ஒரு இங்கே இங்கிலிவா புறங்களிவா நசிமசுவா கும்பட் சுவாக. அறிவோம் கனகமுடி சாத்தான் கருமுட்டி சாத்தான் அகோர குட்டி சாத்தான் ஆவடு கல்லெடு எதிர்த்த பேரு மீது போடு தீயடு பேரு நினைத்த பேரு மீது போடு இரக்கம் பாராத என்ன நினையாத என் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் ஓம் சுவாக. அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணையே ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே ஒரித்தேரி குழந்தை வாவா உயிரினும் முன்னும் உகமானதாய வாவா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் செம்பும் ஒரு கையில் சூலமும் இப்படி பல பல கரண காட்சிகள் காட்டும் கரண விளையாடும் கரண குரலே வாவா குரலே வாவா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி பூதளமிக்க புதுமை காட்ட தன்கையால் எடுத்து எங்கள் திருவாஷா தங்க கதிருடைய சிங்காரம் சிறுவேல் விழையும் மகான் வெடிப்பும் அதன்மேல் விரும்பும் பொற்காவடியும் பூமாலை சூடும் ஆகாய சிங்காதனத்திலிருந்து வாவாதாய வராது இருந்திராத வந்து என்மோன் என்று என் சொல் கேட்டேன் வசமான சுவாக. சுக்லாம்பிரதராம் சசிவரணம் சமர்ப்பயாமே கால நைவேத்தியம் நலம்புரிய திரிபுரிய ஆனந்த மகேஸ்வரிய கோபிக கோடைய சுடலையாடி பணத்த தன்னும் பூசேன எதிர்த்த சத்தூர செங்கு வங்க ஒன்றை கெட்டு கெட்டு கட்டறிய கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவு ஒன்பது வாசல் ஆக்கணி தாக்க தாக்க உதிர வெள்ளம்பாய சடுபூஜி நாட்ட இடமில்லாமல் அரிசிரங்கு துரிசிரங்கு வம்சம் காட்டறிய நசிமசி உங்கு ரங்கு டங்கு ஒடுங்கி வணங்கி நிற்க ஓம் சுவாக. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜவசிகரணி வசிவசியன் காலில் பேச வாவா என் முன்னே வந்து நான் நிற்பதெல்லாம் மாயமாக தாதா யாகாதிய மைமுனி ஹக்கிம் அப்பா சாப்பர் யாகுதா பூஜ்ய ராகவேந்திர சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஓம் காகத்வஜ வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத்து. எந்நாட்டாருக்கு இறைவா போற்றி தென்னாட்டுடைய சிவனை போற்றி நாதந்தான் வாழ்க நாதன் புகழ் வாழ்க. யாகாதிய மைமுனி ஹக்கிம் யப்பா சாப்பர் யாகுதா. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜவசீகரணி வசிவசியன் காதில் பேச பகவான் முன்னே வந்து கேட்பதெல்லாம் மாயமாக தாதா. யாகாதிய மைமுனை ஹக்கிம் யப்பா ஜாப்பர் யாகுதா பூஜ்ய ராகவேந்திர சத்திரம் வாங்கிலோம் ஐநவ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனே நமகா ருந்தே ருந்தனே நமகா ஜம்பே ஜம்பினே நமகா மோகே மோகினே நமகா சம்பே சம்பே நமகா சர்வதுஷ்ட பிரதர்ஷானம் சர்வசாம் வாக்கித்த சத்துர் முககதிவே சம்பணம் குரு குரு சீக்கிரம் விஷயங்களும் டகடகும் அஸ்திராய்படு. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜவசீகரணி வசிவசியன் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாதா. அடுத்து என்ன பண்ணுறோம்? பிராந்தி பாட்டில்
கட்
இப்போ என்ன செய்கிறோம்? ஒரு பிராந்தி பாட்டில் உடச்சி அங்கே வைக்கிறோம். தாய்க்கு போதை கொடுத்தா தான் வேகமாக போகும் போதையில். அதுக்காக வந்து இப்போ ஒரு பிராந்தி பாட்டில் இந்த இடத்துல வைக்கிறோம். உடச்சி வச்சிட்டோமா? இப்போ என்ன பண்ணுறோம்? தேங்காய் உடைக்க போகிறோம். தேங்காய் உடச்சி வச்சுட்டு ஊதுபத்தி காமிச்சு பூஜையை முடித்து அந்த பொண்ணுக்கு இங்கேருந்து மை அனுப்ப போகிறோம். காக்கா தைலத்தை மிக்ஸ் பண்ணி மை அனுப்ப போகிறோம். ம் இப்படி சுற்றிட்டு தேங்காய் உடச்சி வைக்கணும். நல்லா பார்த்துங்க, தேங்காய் உடைக்க.
இப்படி வைங்க. தேங்காய் உடச்சி இப்படி வைங்க. அடுத்தது என்ன செய்கிறோம்? இப்படி வைக்கிறோம். இப்படி கத்தி வச்சுக்கோங்க. இப்படி எலுமிச்சம்பழத்தை வந்து இப்படி ரெண்டாக வெட்டணும். இப்படி வெட்டி இப்படி குங்குமத்தில் முக்கி இப்படி காவு கொடுக்கணும். சரிங்களா? காவு கொடுத்தாச்சா? அடுத்து என்ன பண்ணுறோம்? நீர் விழாவணும். இப்படி நீர் விழாவிட்டு கட் பண்ணுங்க. ஒளிச்சாளர் மக்களே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? பூஜையினுடைய இறுதிக்கு வந்துட்டோம். இதில் ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் நம்ம வீடியோவாக எடுத்து போடுறதுனால விரைவாக இந்த பூஜையை நம்ம முடித்து உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இதே மாதிரி தான் பூஜை நடக்கும். மந்திர உச்சாரணம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு பத்தாயிரத்தி எட்டு தடவை மந்திரம் சொன்னோன்னா நீங்கள் அதே கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா, பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? என்னடா இருந்தாலும் மந்திரத்தையே சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கிற மாதிரி வந்துடும். வசிய பூஜை இப்படி தான் நடக்கும். இதில் வந்து நம்ம இன்னும் சேவல் பலி கொடுக்கறது, நிறையா பல்லையம் போடுறது, இனிப்பு பொருட்களை ஜாஸ்தியாக கொடுக்குறது, இந்த மாதிரி நடக்கும். பத்தாயிரத்தி எட்டு தடவை உரு நடக்கும். ரெண்டு மூணு மணி நேரம் மந்திர உச்சாரணங்கள் நடக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் வச்சு பயன்படுத்தி வசிய பூஜை செய்யுதுங்கிறத தான் உங்களுக்கு நம்ம காமிச்சிருக்கேன். சரிங்களா? இதில் வந்து ஒரு காமிக்காத விஷயம் என்னென்னா, நான் மந்திரம் நிறைய சொல்கிறேன் இல்லையா, அந்த மந்திரத்தை வந்து நான் பத்தாயிரத்தி எட்டு தடவை ஜெபிப்பேன். அது ம மணியாகும். இப்போ நம்ம வந்து பூஜையினுடைய இறுதிக்கு வந்துட்டோம். தேங்காயெல்லாம் உடச்சி வச்சாச்சு. இப்போ ஊதுபத்தி வச்சு சாமி கும்பிட வேண்டியதான். நம்ம எப்படி கும்பிடணும் அதை பார்த்துங்க. மயான காளி நமக. நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதேனும் குறைகள் செய்திருந்தால் மன்னித்து, அந்த திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணின பொண்ணுக்கு உடனே வீட்டுக்காரர் போய் நல்லபடியாக குடும்பம் நடத்தணும், சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், தாயே நீ அருள் புரியணும். அந்த பொண்ணு எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த பையன் எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் தண்டிக்காமல் ரெண்டு பேரையும் கணவன் மனைவியை ஒன்றா சேர்த்து அவங்க காலம் பூரா நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கணும் தாயே, அருள் புரியமாக விரைவாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த காக்கா தைலத்தை மிக்ஸ் பண்ணி மைட்டப்பா வச்சுருக்கோம். சரிங்களா? காக்கா தைலத்தை நம்ம மிக்ஸ் பண்ணி அது கூட அத்தரு, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோஜனை, தொட்டல் வழி, நெல்வாடி, தேகவட்டம், மயில் தொகை, சுழல் வண்டு, குழியான, வெள்ளருக்கஞ்செடி, தொட்டாச்சி நீங்கி வே இழுப்பு மரத்தை இதெல்லாம் நம்ம பொடி பண்ணி சேகரம் பண்ணி மைய அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதில் காக்கா தைலத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி டப்பாவில் அடைச்சி வச்சுருக்கோம். இதை தான் அந்த பொண்ணுக்கு நம்ம அனுப்ப போகிறோம். இது கூட என்ன அனுப்ப போகிறோம்னா, இங்கே வா, அந்த பொண்ணுக்கு வந்து இந்த அம்பாளோட படம், அது கீழே உட்காந்து நம்ம பூஜை பண்ணுற மாதிரி அம்பாளோட படத்தை வந்து நம்ம அனுப்புகிறோம். எல்லாருக்குமே அப்படி தான் அனுப்புகிறோம். இந்த மையம் அந்த அம்மா அந்த பாப்பாவுக்கு போக திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ண பொண்ணுக்கு இந்த மையம் அனுப்ப போகிறோம். ரெண்டாவது அந்த படம் கூட போகும், அந்த பொண்ணு வீட்டுக்கு இந்த படம் போகும். இந்த படத்தை வந்து அவங்க பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணுனா அவங்களுடைய வாழ்நாளில் வேறு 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 அடுத்த கட்ட நகர்வுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இது அம்பாளோட பாதத்திலே தான் இருக்கும் இந்த படம். இதுக்கு டெய்லி மந்திர உச்சாரணம் உரு கொடுக்கப்படுது. இந்த படம் வந்து அனுப்புகிறோம், எல்லாருக்குமே அனுப்புகிறோம். அந்த படமும் இந்த டப்பாவும் அந்த பொண்ணுக்கு அனுப்ப போகிறோம். அனுப்பி ஒரு நாலு நாள் கழித்து அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க போகிறோம். அதையும் நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். சரிங்களா? அந்த பொண்ணு எப்படி இருக்குது, சேர்த்துட்டீங்களா என்னன்னு நம்ம கேட்க போகிறோம். அந்த பொண்ணு நமக்கு சொல்ல போகுது. சரிங்களா? இதே மாதிரி அற்புதமான அடுத்தது பில்லின்னா என்ன, சூனியம்னா என்ன, ஏவல்னா என்ன, சைவன்னா என்ன, முடக்கம்னா என்ன, ஸ்தம்பனம்னா என்ன, மோகனம்னா என்ன, பேதனம்னா என்ன, உச்சாடனம்னா என்ன, மாரணம்னா என்ன, வித்யோகனம்னா என்ன, இதெல்லாத்தையும் நம்ம பூஜையை காட்ட போகிறோம். சூனியம் எப்படி செய்யப்படுது, பில்லின்னா என்ன, ஹிந்தியில் பூனை அது எப்படி பண்ணுறாங்க, ஏவல் எப்படி பண்ணுறாங்க, சைவன் எப்படி பண்ணுறாங்க, அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்து மாந்திரிகத்தில் வைக்கிறது எப்படி, எடுக்கிறது எப்படி, இப்படி தொடர்ந்து காணொலியை செய்முறை விளக்கத்தோட நம்ம காட்ட போகிறோம். இது ஒரு வசிய பூஜை, இது ஒரு சிம்பிளான பூஜை. ஏன்னா அது அவங்க புருஷன் பொண்டாட்டிங்கிறதுனால இது காதலுக்கு மாறும், கள்ள தொடர்புக்கு மாறும், அப்புறம் கணவன் மனைவிக்கு மாறும், காதல் பண்ணுறவங்களுக்கு மாறும், இப்படி வெவ்வேறு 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 கட்டங்களுக்கு மாறும். அந்நிய நபருக்கு அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பூஜைகள் மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இப்படி நடக்கும்னு நினைக்காதீங்க. இது கணவன் மனைவி, அதனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வசியத்தில் பல வகைகள் வரும். சரிங்களா? வசியத்தில் வந்து பல வகைகள் வரும். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினாலு இருபது வகை இருக்குது. வசியம் வந்து மா இந்த பொம்மைகள் மாறும், படைகள் மாறும், மந்திர உச்சாரணம் மாறும், ஆசனம் மாறும், திசைகள் மாறும், தகடு மாறும், போடுற படைகள் மாறும், நேரங்கள் மாறும். காலை மாலை மத்தியானம் உச்சாரணம், அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்பிறை, பஞ்சமி, நவமி, அஷ்டமி, இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இது ஒரு வசிய பூஜை, சிம்பிளான பூஜை. இது ஒரு கணவன் மனைவி ஒன்றா சேர்க்கிற ஒரு பூஜை. சரியா? இப்போ அந்த பொண்ணு நமக்கு ஃபோன் பண்ணதுக்கான ஆதாரம் இருக்குது, இங்கேருந்து மையம் அனுப்ப போகிறோம் அதுக்கான ஆதாரம் இருக்குது, திரும்ப ரிட்டன் அந்த பொண்ணுகிட்ட பேச போகிறோம் அதுக்கான ஆதாரம் இருக்குது. இந்த பூஜை நடந்திருக்கு. இது வெள்ளிக்கிழமை காலை நேரம் நடக்குது. சரியா? இன்னையிலேருந்து ஒரு நாலஞ்சு நாளில் இந்த மை போய் அவங்களுக்கு சேர்ந்துரும் போட்ட மையெல்லாம். அதுக்கு பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மயான காளியே நமக ஓம், மயான காளியே நமக ஓம், மயான காளியே நமக. நற்பவி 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 நற்பவி.
ஹலோ சாமி, நான் இங்கே திருச்சிலேருந்து உங்களுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பியிருந்தேன்னா சாமி, நீங்கள் பிரசன்னம் பார்த்து எனக்கு சொன்னீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா, சொல்லுமா, எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் சாமி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா. உனக்கு பூஜை எல்லாம் பண்ணி பொருள் அனுப்பிச்சி வச்சேனம்மா, மையே எப்படிம்மா பயன்படுத்துறியாம்மா?
ஒரு நாள் தான் சாமி வச்சேன், அடுத்த நாளே ஃபோன் அடிச்சிட்டாரு சாமி.
ரொம்ப சந்தோஷமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி, நீங்கள் இப்படி பண்ணது இவ்வளோ நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு இப்போ தான் சாமி நான் கண் கூட நேரில் இதான் ஃபஸ்ட்டு தடவையே பார்க்குறேன்.
சரிம்மா சரிம்மா. வந்துட்டாரம்மா வீட்டுக்கு?
என்ன வீட்டுக்கு வந்துட்டார் சாமி. அந்த மை நீங்கள் அனுப்பி விட்டீங்கல்ல, அதை ஒரு நாள் தான் யூஸ் பண்ணேன் சாமி.
சரிம்மா,
அதை நான் தொடர்ந்தும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதை இனிமேல் நான் பயன்படுத்தலாம்.
தாராளமாம்மா. நீ அதை அதை வந்து தொடர்ந்து பயன்படுத்த பயன்படுத்த குட்டி போட்ட பூனை மாதிரி உன்னை சுத்தி சுத்தி வருவாருமா.
ஆ.
திரும்ப உங்க வாழ்க்கையில பிரிவினைங்கிற இருக்காது.
சரி சாமி, சரி சாமி. சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
அவருக்கு இருந்த அவருக்கு அவருக்கு இருந்த அந்த சவகாசம் எல்லாம் பிரிச்சு விட்டாச்சு.
சரி சாமி.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருமா சண்டை சச்சரவு தான் நடக்கும். இருமா அங்க போக மாட்டாரு.
சரி சாமி.
உங்க கூட ரொம்ப அன்பு பாசமா இணக்கமா இருப்பாரு.
சரி சாமி.
இந்த அமாவாசை நேரங்களில் இங்க சிறப்பு பூஜை பண்றோம்.
ஆ.
அப்படி வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீயும் உன் வீட்டுக்காரும் வந்துட்டு போங்க, சரியா?
நேர்லயே வரணும்னு தான் சாமி நினச்சிட்டு இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் சாமி.
வாமா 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 வாமா, ரொம்ப நல்லதுமா.
சரி சாமி.